கந்தன்மலை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இயக்குனர் வீரமுருகன் மற்றும் தயாரிப்பாளர் சிவபிரகாஷன் தாமரை டிவி சூரியநாதன் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு மேடையில் அமைந்திருக்கும் எங்கள் முன்னாள் தலைவர் பெப்சி தலைவர் அவர்களுக்கும் ஜோதிர் திலகம் செல்வின் ஐயா அவர்களுக்கும் மற்றும் பிஜேபியின் முக்கிய பொறுப்பாளர்களுக்கும் என் முதல் வணக்கத்தை தெரிந்து கொண்டு இந்த பாடல் வெளியிட்டவர்கள் கலந்து கொண்டு வந்திருக்கும் அனைத்து இந்து சொந்தங்களுக்கும் திரைப்பட சொந்தங்களுக்கும் என் வணக்கத்தை தெரிந்து கொள்கிறேன் கந்தன்மலை இந்த டைட்டில் அனௌன்ஸ் பண்ணே ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக வீரமுருகன் முருகன் செய்வார் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை ஏனென்றால் அவர் ஒன்று கிடுகு என்ற திரைப்படம் அதில் அந்த ட்ரெய்லர் முதல் ரிலீஸ் ஆகும்போது அவருக்கு என்னென்ன பிரச்சனை வந்தது எல்லாருக்கும் தெரியும் தெரிகின்றிருக்க வாய்ப்பும் இல்லை அவர் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தலைமராகவே வாழ்ந்தார் ஏன்னா சிறுபான்மை என்ற பேரில் வந்து இந்த திராவிட கட்சிகள் நம்மளை நசுக்கிக் கொண்டிருக்கிறது அதற்காக அவர் ஒளிந்து வாழ வேண்டிய சூழ்நிலை வந்தது இருந்தும் வெளியே வந்து அந்த படத்தை ஒவ்வொரு தேட்டருக்காக அவர் எவ்வளோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டார் என்பது எனக்கு தெரியும் என்னை வந்து பார்த்தார் எங்கள் இன்னும் என்னோட நிர்வாகிகளை வந்து பார்த்தார் அப்பவும் எங்களால் எதுவுமே பண்ண முடியல கடைசியில் நமது தாமரை டிவி அதை ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய அதாவது ஒரு திரைப்படம் யூடியூப் அதாவது சேனல் ரிலீஸ் பண்ணி ஜெயிக்க முடியும் என்று காட்டிய படம்தான் அந்த கிடுகு அதுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்தது ஏன்னா அதுலேருந்து நிறைய ஒரு கான்ட்ரவர்சியான இந்துக்கான சப்ஜெக்ட் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது அதுவும் இந்த படத்தின் கதையின் நாயனாக மதிப்புக்குழி அண்ணன் எச் ராஜா அவர்கள் நடித்திருக்கிறார் ஏன்னா கந்தன்மலைக்கான ஒரு ஒரு தலைவர் நமக்கு தேவை என்பதை இந்த ஆடியோ இந்த வெளிநாடாவின் வீடியோவில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த படத்தை எந்த அளவுக்கு வெளியே வரும் என்பது மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது ஏன்னா அதில் ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் அதில் போட்டிருக்காங்க அதை போலீஸார் படக்குவதைவாகவே போட்டிருக்காங்க ஏன்னா இந்த திருப்பூர் விஷயத்தில் வந்து நான் ஒரு ட்விட் பண்ணி போட்டேன் நவாஸ் கடிக்கு எதிராக அவர் பிரியாணி சாப்பிட்டார் இல்லையா இந்த ஷார்ட்டை பார்த்து தான் ஞாபகம் ஆச்சு அவர் வந்து திருப்புறங்குன்ற மலை எங்கள் மலைருந்து பிரியாணி நாங்கள் சாப்பிட்டாரு அப்போது வேங்க வயலில் போய் போய் இப்படி தண்ணி குடிப்பியான்னு நான் கேட்டிருந்தேன் அதுக்கே ஒரு என்னை வச்சு படியாச்சு அப்புறம் இன்னொரு வாட்டி எங்களுக்கு கது திருப்புறங்குன்ற மலையை இன்னொரு அயோத்தி ஆக்க வேண்டாம்னு போட்டேன் ஒரு எட்டு கேஸை போட்டு விட்டாங்க நானும் வீரமுருகன் மாதிரி மறுபடியும் ஒரு இருபத்தொன்று இருபது நாள் தலைமுறைவாகி பூஜாமீன் வாங்கி வெளியே வந்துட்டேன் ரெண்டு வாட்டி உள்ளே போயிட்டோம் மூணு வாட்டி போகக்கூடான்னு இருக்காதான் ஸோ சிறுபான்மன்ற பேரில் நம்மளை நசுக்கப்படுகிறார் அதற்கு ஏற்றால் போல தர்மபுராளி ஹெச்ராஜா போன்ற அண்ணன் ஹச்ராஜா போன்றவர்கள் இதே மாதிரி திரைப்படங்களுக்கு ஊக்குவிக்க வேண்டும் இதே மாதிரி சிறிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து மேலும் இதே மாதிரி திரைப்படம் வைக்க வேண்டும் எங்கள் எங்கள் முன்னாள் பெப்சி தலைவர் அண்ணன் தயாரிப்பில் சிவாநாள் நர்சா இன்னும் இதே மாதிரி சிறு சிறு படங்கள் சிறிய பட்ஜெட்டில் நிறைய எடுக்க முடியும் அதற்கு நீங்கள் வந்து அது என்னாலையும் என்னால் உதவி செய்ய முடியும் என்றால் தெரிவிக்கிறேன் நான் கண்டிப்பாக ஏனால் இந்த பாரம்பரியமிக்க இந்த ஆர்எஸ்எஸ் நூறாவது ஆண்டு விழாவில் இது எப்படி வந்தது ஏர்எஸ்எஸ் எப்படி உருவாக்க வேன் வந்தது எப்படி வந்தது படிக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் நம்ம அந்த பாரத நாட்டில் பிறந்த ஒவ்வொருக்கும் தன்னுணர்வு தன்மான உணர்வு கண்டிப்பாக வரும் வந்தி ஆக வேண்டும் இல்லையென்றால் நம்ம என்னைக்கும் பட்டி கட்டி வெளியே பெருக நிலைமை வந்து கொண்டிருக்கும் ஏன்னா இந்துத்வா வேற இந்து தேசம் வேற நம்ம இந்து தேசத்தில் இருக்கிறோம் அது எங்கள் கோபாலீஸ் சொல்வார் நாய் தான் வால் ஆட்டம் தருவா வால் நாய் ஆட்டக்கூடாது தத் இந்த காலகட்டத்தில் இப்போ வால் வந்து நாயா இருக்குது இது சீக்கிரம் ஒழிய வேண்டும் இதை போல் திரைப்படங்கள் முழுவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த படம் மீண்டும் வெற்றியுடைய வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம்